என் பெயர் கங்கா. நான் விருத்தாச்சலத்தில் வசிக்கின்றேன். என் அண்ணனுக்கு 36 வயது. மும்பையில் வேலை செய்கிறார். கை நிறைய சம்பளம். கல்யாணம் ஆகவில்லை. சம்பாதிக்கும் காசை சேர்ப்பதில்லை. தினமும் குடிக்கிறார். இரவு 9 மணி நலம் விசாரிக்கலாம் என்று போன் செய்தால் போதையில் உளறுகிறார். நிதானத்திலேயே இல்லை. நான் அப்பா அம்மாவுக்கு சொல்லி கண்டித்த பின்னரும் திருந்தவில்லை. தினமும் குடிப்பது, அதுவும் அளவுக்கு அதிகமாக குடிப்பது என்பதுதான் பிரச்சனை. எவ்வளவோ சொல்லி பார்த்தும் மாற்றம் இல்லை. இதனால் போன 6 வருடங்களில் அவர் வேலையில் 2 முறை கிடைத்திருக்க வேண்டிய ப்ரொமோஷனும் கிடைக்கவில்லை. மனம் ஸ்திரமாக இல்லாமல் அலைப்பாய்கிறார். பயமாக இருக்கிறது. எப்படி பேசினால் என்னால் அவரை மாற்ற முடியும் டாக்டர்?
விருதாச்சலத்தில் உள்ள சகோதரி, மும்பையில் உங்கள் சகோதரர் வேலை செய்கிறார். உங்க கவலை, அவர் அளவுக்கு அதிகமாக குடிக்கிறார், அவர் உடலை கெடுத்துக் கொள்ளும்படியாக குடிக்கிறார், யார் என்ன சொன்னாலும் கேட்கல, அதனால அவருக்கு பல விதமான தொல்லைகள் வந்திருக்குன்ற ஒரு கஷ்டம் உங்களுக்கு. எஸ், டெய்லி குடிக்கிறாரு, இதனால அவர் ப்ரமோஷன் எல்லாமே பாதிச்சிருக்கு அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம்தான். நீங்க செய்யறதுல ஒரு சின்ன ஒரு தவறு இருக்கு. அவர் வந்து நீங்க இரவு ஃபோன் பண்றேன்றீங்க, அவர் ஃபோன் பண்ணும்போது அவர் குடித்திருக்கார், குடிச்சிட்டு வளர்றாருன்றீங்க. அந்த நேரத்தில் நீங்க ஏதாவது அறிவுரைன்னு சொல்ல போனா அந்த அறிவுரை முழுசாக அவர் மனசுல பதியும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஸோ பகலில் பேசி பாருங்க. பேசி அவர்கிட்ட நீ குடிக்கிறதும் குடிக்காத இருக்கிறதும் உன்னோட உரிமை, பல காரணங்களுக்காக நீ குடிக்கலாம், அதை நான் வந்து உன் உரிமையில தலையிடலை, ஆனா உன்னை பத்தின சில அக்கறைகள் இருக்கு, கவலைகள் இருக்கு, உன் உடல் எப்படி இருக்கு, உன்னோட நிதி நிலைமை, நீ எவ்வளவு செலவழிக்கிற, உன்னால முடியுமா, நீ டெய்லி குடிக்கிற அப்படின்னா அதுல என்ன ப்ராப்ளம் வரும்னு தெரியுமா, உனக்கு வந்து உங்களோட ப்ரமோஷன் கிடைக்கலை அப்படின்னா அதுக்கு இந்த குடி ஒரு காரணமாக இருக்குமா அப்படின்னு ஒரு ஆராய்ஞ்சாவது பார்த்துருக்கியா அப்படின்லாம் கேளுங்க. நீ குடிச்ச அதனாலதான் உனக்கு ப்ரமோஷன் கிடைக்கல, நீ குடிச்ச அதனாலதான் உடம்பு கெட்டு போகுது, நீ குடிச்ச அதனாலதான் நீ வந்து பணமெல்லாம் வேஸ்ட் பண்ற அப்படின்னு அவரை குற்றம் சொல்ற மாதிரியே நீங்க சொல்ல சொல்ல என்னை குத்தம் சொல்றாங்க, என் மேல குத்தம் கண்டுபிடிக்கிறாங்கன்ட்டு அந்த குத்தத்தை டிஃபைன் பண்றதுக்கு இருக்கிற கோபம் தான் வருதுங்க. உங்களோட உண்மையான அக்கறை அவர் மனதில் பதியல. என் மேல தப்பு கண்டுபிடிக்கிறா, ஒரு தப்பு கண்டுபிடிக்கிறான்னா நான் அவனுக்கு எதிர்த்து பேசி ஆகணும் அப்படின்ற ஒரு ஆட்டிடியூட் மட்டும் காட்டுறார். இது பல பேர் இதுல எந்த தொல்லையும் இல்லைன்னு பல பேர் இந்த மாதிரி நிறைய குடிக்கிறாங்க. It's a very sad thing. அந்த ஆல்கஹாலை அனுபவிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு, ஆல்கஹாலால கெட்டு போறதுக்கும் வழி இருக்கு. உலகத்துல பல பேர் ட்ரிங்க் பண்றாங்க, ஆனா எல்லாரும் இது போல ட்ரிங்க் பண்ணல.
அவர்கிட்ட இதெல்லாம் மொள்ள சொல்லி புரிய வைக்கலாம். நான் உன் மேலே தப்பு கண்டுபிடிக்க சொல்லலப்பா, நீ குடிக்கிறதும் குடிக்காததும் உன்னோட விருப்பம். நீ வயது வந்தவன், உன்னை பொறுப்பாக வேலை பார்க்குற, உன்னோட ஹெல்த்தை பார்த்துக்கிறதும் உன்னோட நிதியை பணத்தை பார்த்துக்கிறதும் உன்னோட வேலையை பார்த்துக்கிறதும் அது எல்லாமே உன்னோட பொறுப்பு. அதில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. ஆனால் எனக்கு இது கவலையை கொடுக்குறதுப்பா, கொஞ்சம் யோசிச்சு பாரு. உனக்கு இந்த மாதிரி இருக்கு, டெய்லி குடிச்சு தான் ஆகணுமான்னு யோசி. இல்லை ஒரு நாள் குடிக்கலைன்னா உனக்கு ஏதாவது கஷ்டம் இருக்குன்னா அது என்னன்னு பாரு. இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லி பாருங்க. ஒரு நிதானமாக நீங்கள் சொல்ல சொல்ல அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும் இல்லையா? மொள்ள நகரும். பேசலாம், சொல்லி பார்க்கலாம். நிதானமாக பேசுங்க, நட்பாக பேசுங்க. அவர் குடிக்காம இருக்கிற நேரத்தில் பேசுங்க. தப்பு கண்டுபிடிக்கிற மாதிரி பேச வேண்டாம். உங்க கவலை உங்க அக்கறையை சொல்லுங்க. இது ஒரு நியாயமா நின்று யோசிக்கிறப்ப அவருக்கே தெரியும் அது எந்தெந்த வகையில அந்த ட்ரிங்கிங் அவரோட ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணுது. ஏன்னா டெய்லி ட்ரிங்க் பண்றவங்க யாருக்குமே ஒரு ஒரு நல்ல ஒரு திடகாத்திரமான ஒரு உடம்போ அந்த ஹெல்த்தோ இருக்காது. ஸோ அவருக்கும் புரியும் தனக்கு பல கஷ்டங்கள் இருக்கிறது. ஸோ don't lose hope, பேசுங்க. தேவைன்னா உங்களோட பிரதரை ஒரு சைக்கியாட்ரிஸ்டையோ இல்லை டி அடிக்ஷன் ஸ்பெஷலிஸ்டையோ கூட்டிகிட்டு போக தேவையாக இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மும்பையிலும் இருக்காங்க, விருதாச்சலத்துலையும் இருக்காங்க. Okay, good luck.